நான்காவது செய்தியாக சென்னை வங்கதேச பயங்கரவாதி அபு சலாம் அலிக்க கைது பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சென்னையில் செம்மஞ்சேரிங்கிற பகுதியில் ஜாலியாக ஒரு வீடு எடுத்து தங்கியிருந்த அன்சருல்லா பங்களா டீம் அப்படின்னு இருக்குது. இது வங்கதேசத்தில் இயங்கக்கூடிய ஒரு பயங்கரவாத அமைப்பு. அது மட்டும் இல்லை, ஜமாத் உல் முஜாஹுதீன் ரெண்டு அமைப்பு, இதோட தொடர்புடையவன் தான் இந்த அபு சலாம் அலி.
ம்.
இவன் வந்து என்னென்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்து தலைவர்களை குறிவைத்து கொலை செய்வதற்கு தான் இந்த இரண்டு அமைப்புகளும் இங்கே வேலை பார்த்துட்ருக்கு. ஏற்கனவே அஸ்ஸாமில் 13 பேர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. திரிபுரா பக்கத்தில் கூட, மேகாலயாவில் கூட அரெஸ்ட் பண்ணாங்க. அஸ்ஸாம் பார்டர்லேயே பல பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அங்கு கிடைத்த துப்பு அடிப்படையில் எங்கெங்கெல்லாம் இவங்க பரவி இருக்கிறாங்க அப்படின்னு அஸ்ஸாம் முதல்வர் இமாந்தா பிஸ்வாசா பலமுறை சொல்லியிருக்கிறார். வங்கதேசத்திலேருந்து ஊடுருவ வரவங்க நேரடியாக அவங்க வர இடம் வந்து தமிழகம்தான், அதெல்லாம் குறிப்பாக திருப்பூர் இந்த பகுதியில் தான் அப்படிங்கிறத அவர் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார். கடந்த 2016 திருப்பூரில் வந்து மூசா அப்படிங்கிற முகமது மசுருதீன் அப்படிங்கிறவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவனும் ஜமாத் உல் முஜாஹுதீன் என்கிற அமைப்பை சார்ந்தவன். அது மட்டும் இல்லை, இவனுக்கு ஐஎஸோடு தொடர்பும் இருக்கிறது. இப்போ அவனை பிடிச்சி பிழிஞ்ச பிழியில் தான் பல விஷயங்கள் தெரியல. இந்தியா முழுக்க இந்த பங்களாதேஷ் பங்களா டீம், அன்சருல்லா பங்களா டீம், அப்புறம் ஜமாத் உல் முஜாஹுதீன், இதில் தொடர்புடைய பயங்கரவாதிகள் அங்கங்கே சைலண்ட்டாக தங்கியிருக்காங்க. நேரம் காத்து கொண்டு இருக்கிறார்கள். தலைமையோட கட்டளை வந்தால் இங்கே இருக்கக்கூடிய இந்து தலைவர்களை கொலை செய்வதற்கான திட்டத்தோடு தான் அங்கங்கே தங்கியிருக்காங்கன்னு பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் கூட பார்த்தோம், திருப்பூரில் திடீர்னு ஒரு 45 பேர் அவங்க போலியான ஆதார், ரேஷன் கார்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு போலியான ஆவணங்கள் மூலம் தங்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி திடீர்னு பார்த்தா அந்த 45 பேர் எங்கே அப்படின்னு இப்போ தேடிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அபு சலாம் அலியை கூட செம்மஞ்சேரியில் வந்து கைது செய்தது வந்து ஆந்திர எஸ்டிஎஃப்பும் அஸ்ஸாம் எஸ்டிஎஃப்பும் தான். அவங்க தேடிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கிடைத்த அந்த துப்பை வச்சு உளவு செய்தியை வச்சு தான் அவங்க அங்கங்கே அரெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் ஆப்ரேஷன் பராகத் அப்படிங்கிற இதில் வச்சு தான் இதை எங்கெங்கே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நாம் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறோம், தமிழகத்தில் குறிப்பாக இது போன்ற ஊடுருவிய பங்களாதேஷிகள், இவங்களுடைய பயங்கரவாத அமைப்பினர் மற்றும் இங்கேயே இருக்கக்கூடிய பல அடிப்படைவாத பயங்கரவாத அமைப்புகள் ரொம்ப ஃப்ரீயாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இது வந்து ஒரு ப்ரீடிங் கிரவுண்டு மாதிரி தமிழகம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஈவன் பங்களாதேஷில், பாகிஸ்தானில், வேறு சில இஸ்லாமிய கண்ட்ரிலே தடை செய்யப்பட்ட ஹிஜ்புல் உத் தஹ்ரீர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு HUT, இதை குறித்து நம்ம செய்திகள் சிந்தனைகளில் பல முறை பேசியிருக்கோம். இதே ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம். நம்ம தான் ஆரம்பத்துலேருந்து பேசிட்டு வரோம். சமீபத்தில் தான் அது சம்மந்தப்பட்டவர்களை ராயப்பேட்டையில் இருந்து அதன் மூலம் அவங்க கொடுத்த பயான் மூலம் பல பேர் ஆன்லைனில் வந்து ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு ஆயுத பயிற்சி முதற்கொண்டு கன்னியாகுமரி, சேலம் இந்த பகுதியெல்லாம் அவங்க ஆயுத பயிற்சியெல்லாம் கொடுத்துருக்காங்கங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. பல பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, பல இடங்களில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் தமிழகத்தில் ரொம்ப ஃப்ரீயாக வந்துட்டு அவங்களுடைய ஆக்டிவிட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போது இந்து தலைவர்களை கொலை செய்வதற்காக வங்களாதேசிலேருந்து வந்திருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் இங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா நூறு இஸ்லாம் மண்டல் அப்படின்னு ஒரு பங்களாதேசிய ஒரு பயங்கரவாத அமைப்பு இருக்குது. ஷாகினூர் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்பு இருக்குது. இப்படி பல்வேறு அமைப்பில் இருக்கிறாங்க. இந்த பயங்கரவாதிகள் இந்தியா முழுக்க தங்கி இருக்கிறாங்க. இங்கே பயங்கரவாத செயல் செயல்படுறாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்து தலைவர்கள் எதுனா அவனுக்கு தெரியுமா யாருன்னு, அவங்களுடைய ஆக்டிவிட்டி, இந்த இந்து தலைவர் இந்த விஷயத்தில் இந்த பகுதியில் ஆக்டிவாக செயல்படுறாரு அப்படின்னு பங்களாதேஷ்லேருந்து வர பயங்கரவாதிக்கு தெரியாது. அப்படின்னா உள்ளூரில் இருக்கிறவன் அவன்தான் வந்து இந்த ஆக்டிவிட்டி, அந்த இந்து தலைவருடைய ஆக்டிவிட்டியை சொல்லக்கூடியவனாக இருப்பான். இப்போ நமக்கு என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய உள்ளூரில் இருக்கக்கூடிய பயங்கரவாதி அமைப்புகளோடு இல்லை வேறு சில குழுக்களோடு இந்த பயங்கரவாதிகளுக்கு என்ன விதமான தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். கொரோனா காலகட்டத்தில் டெல்லியில் தப்லீகி ஜமாத் மாநாடு நடந்தது. அது வந்து அந்த மாநாடு நடத்தக்கூடாது என்ற மத்திய அரசு சொன்ன உடனே அவங்க நாடு முழுக்க அங்கங்கே பிரிஞ்சு போனாங்க. பார்த்திங்கன்னா தமிழகத்தில் முதற்கொண்டு கிராம பகுதியில் இருக்கக்கூடிய மதரசாக்கள் மசூதிகள்லாம் கூட போய் தங்கியிருந்தாங்க. இப்போ வெளிநாடுகளிலிருந்து வந்த தப்லீகிகள் எப்படி இங்கே இருக்கக்கூடிய கிராமங்களில் போய் அவங்களால மதரசாலேயோ மற்ற இடங்கள்லேயே இருக்க முடியுது, மாயாரம் பக்கத்துலலாம் அவங்களால போய் தங்கியிருக்க முடியுது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நெட்வொர்க் இப்போ அதே போன்றது தானே இதுவும் இருந்திருக்கும். அதனால் லோக்கல் இந்து தலைவர்கள் யார், அவங்களுடைய ஆக்டிவிட்டிங்கிறது இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிறது தான் சொல்லணும். அப்போனா இவர்கள் யாரோடெல்லாம் தொடர்பில் இருந்தாங்க அப்படிங்கிறத முழு விசாரணை செய்யப்பட வேண்டும். NIA இந்த கேஸை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்வார்கள் என்று நம்புகிறோம். நம்முடைய ஆரம்பத்திலிருந்து சொல்லக்கூடிய எச்சரிக்கை என்னென்னா, தமிழகம் பயங்கரவாத கூடாரமாக மாறி வருகிறது. அதாவது பல டெஸ்ட்டுகளை பண்ணக்கூடிய ஒரு லேபரேட்டரி மாதிரி தமிழ்நாடு ஆகிட்டுருக்கு. சிலிண்டர் அந்த தற்கொலை குண்டுவெடிப்பு நடந்ததை பார்க்குறோம் கோயம்புத்தூரில். IS மாதிரியான மாடுலை அவங்க தமிழகத்தில் செஞ்சு பார்க்கணுங்கிறது தான் முயற்சி பண்ணாங்க. அதில் ஒரு சின்ன ஃபெயிலியர், அதனால் அவன் இறந்து போனான் அந்த தற்கொலைப்படை பயங்கரவாதி அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு பார்க்கும் பொழுது தமிழக மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம பகுதியில் இது போல் யாராவது அவன் வந்து லோக்கல் இல்லை, வெளிநாடுலேருந்து வந்தவன் மாதிரி தெரிகிறான், அவனோட ஆக்சன்ட், அவன் பேசுகிற ஆக்சன்ட் ஒரு மாதிரி இருக்குது, அவனுடைய நடை உடை பாவனை வேறு மாதிரி இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய உள்ளூரில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மாதிரி கூட அவன் இல்லை அவன் ஏதாவது ஒரு பக்கத்தில் ஏதாவது ஒரு கடையில் கூட வேலை பார்க்குறான், புதுசாக திடீர்னு ஏதோ ஒரு ஹெல்ப்பர் மாதிரி கூட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இதையெல்லாம் கண்காணித்து மக்களும் வந்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.